வாழ்க்கையின் அனுபவத்தினால் நான் இதை சொல்லுகிறேன் நாம ஒரு விஷயத்தை தேடி போவோம் போன இடத்துல நாம தேடி போன விஷயத்தை விட சிறப்பான சில விஷயங்கள் கிடைத்துவிடும் போகிற இடம் எதுங்கிறதுல தான் நம்ம கவனம் செலுத்தணும் நான் அப்படி போன இடத்துல எனக்கு ரெண்டு மிக முக்கியமான ஒரு அற்புதமான மாணிக்கம் போல ரெண்டு கருத்து எனக்கு கிடைச்சது மேடையில் கிடைக்கல பேசிட்டு இருக்கிறோமே கூட இருக்கிறவங்க கிட்ட கிடைக்கல சாப்பிட போயிருக்கோம் நாசாவுக்கு போயிட்டு சான் ஆன்டனியோ போகிறதுக்கு முன்னால் லன்ச் லன்ச் டேபிளில் உட்கார்ந்துருக்கோம் டேபிள்ல டேபிளில் உட்காரும்பொழுது எனக்கு முன்னால் உட்கார்ந்திருந்த ஒரு பெரியவர் என்னிடத்தில் இந்த ரெண்டு வார்த்தைகளை சொல்கிறார் பர்வீன் இதை கவனமாக கேட்டுக்கோங்க எப்போவா உங்களுக்கு பயன்படும் இல்லைன்னா எங்கேயாவது போனால் சொல்லுவீங்கல்ல அது அடுத்தவர்களுக்கு பயன்படும் சொல்லுங்கன்னு சொன்னேன் நான் உங்கள் எல்லா பெற்றோர்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் ரொம்ப நுட்பமான செய்தி நான் சொல்கிறது ரொம்ப டெப்த்தாக புரிஞ்சுக்கோங்க நல்ல வார்த்தைகளை குழந்தைகளிடத்தில் அறம் சார்ந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருங்க ஆனால் ரிசல்ட் உடனே கிடைக்காது நான் சொல்கிற பிரச்சினை கேட்குறியா கேட்க மாட்டான் கேட்க மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு தான் பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் நினைவு வைத்துக் கொடுங்கள் உங்கள் முன்னால் நீங்கள் சொல்லுவதை அவர்கள் ஒரு வேளை கேட்காமல் போகலாம் ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் மிகப்பெரிய போட்டியை சவாலை வந்து வீசுகின்ற பொழுது நீங்கள் கற்றுக்கொடுத்த அந்த விஷயம் அந்த சவாலை சந்திப்பதற்காக அவர்களுக்கு பயன்படும் அதற்காக சொல்லி கொடுங்க மிகப்பெரிய ஒரு சாபம் என்ன தெரியுமா இந்த உலகத்திலேயே தேவைப்படுகின்ற பொழுது கற்றது மறந்து போவதுதான் கர்ணனுக்கு கிடைத்தது அந்த சாபம் என்னை எல்லாரும் கேட்பாங்க நான் மேடையில் பேசினேன் சசிகலா மேடம் சொன்னாங்க நான் ரெண்டாம் கிளாஸில் படிக்கும்போதுன்னு ரெண்டாம் படிக்கும் படிக்கும்போதுனா ஆறு வயசு இருக்கும் ஆறு வயசுலலாம் நடந்தது அவங்களுக்கு அவ்வளோ பழிச்சுன்னு ஞாபகம் இருக்குது நல்ல பிறப்பு எனக்கு பன்னெண்டு வயசுலேருந்து தான் ஞாபகம் இருக்குது எங்கள் அப்பா சொல்லுவார் நான் மூணாம் கிளாஸ்லேருந்து பேசுகிறேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை பன்னெண்டு வயசில் ஆறாம் கிளாஸில் பேசினது தான் ஞாபகம் இருக்குது சில பேர் அதுக்கு முன்னால் பேசுவார்கள் பேசுகிறதையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு நினைவில் இல்லை ஆனால் சில நேரங்களில் பத்து வயதிலே நடந்ததெல்லாம் சில விஷயங்கள் நினைவு இருக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்றால் அது நினைவில் நிற்க வேண்டும் யார் நல்ல பேச்சாளர் தெரியுமா பேசிட்டு போறாங்கல்ல அவங்க நல்ல பேச்சாளர் இல்லை சார் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உள்ள யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல பேச்சாளர் உள்ளே பேசிக்கிட்டே இருக்கணும் இப்போ நான் சொல்ல போகிற அந்த ரெண்டு கருத்து உள்ளே பேசிக்கிட்டே இருக்கு எனக்கு முதல் விஷயம் கொஞ்சம் டெப்த்தான விஷயம் சுமாராக இருக்கும் இப்போ நான் சொன்னேன்னா அது ரொம்ப சுமாராக இருக்கும் ஆனால் பிஹெச்டி முனைவர் பட்டத்தை ஒன்பது ஆண்டுகள் முயற்சி செய்து படித்து ஓலைச்சுவடி இலக்கியத்தில் பெற்றவள் நான் ஓலைச்சுவடிகளில் இருக்கக்கூடிய பழந்தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு வகைமையை சென்னை பல்கலைக்கழகத்தின் மொழித்துறையில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு என்னுடைய மேற்பார்வையாளராக இருந்தவர் மொழித்துறை தலைவராக இருந்த இ சுந்தரமூர்த்தி பேராசிரியர் அவர் எனக்கு சைன் பண்ணும்போது தமிழ் தஞ்சை பல்கலைக்கழக துணைவேந்தர் நான் ஒரு கல்வியாளர் முறைப்படி தமிழ் படித்தவள் கல்விற்கான அர்த்தம் என்ன என்று ஆழமாக என் வாழ்க்கையினுடைய அடிப்படையில் நான் உணர்ந்திருப்பவள் இன்றைக்கு இணை பேராசிரியராக ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே ஏழாயிரம் பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சையீத் மகளிர் கல்லூரியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரே நிறுவனத்தில் பணிபுரிப்பவன் எனக்கு சில விஷயம் அதனால் இதை நான் சொல்லுகிறேன் நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும் ஆசை எதையாவது சாதிச்சிருந்தோன்னு ஆசை எல்லாருக்கும் இப்ப சார் கூட சொன்னார்ல ஒரு அட்மிஷன் கிடைக்கட்டும் நோக்கம் அது இல்லை சார் வாழ்க்கை நோக்கம் என்ன தெரியுமா என்னிடத்தில் இருப்பதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன் என்பதுதான் நம்மில் பல பேருக்கு அது தெரிவதே இல்லை அவர் சொன்ன முதல் கருத்து பருவீன் நமக்கு இயற்கை இந்த உடலை தந்திருக்கிறது இந்த இனத்தை தந்திருக்கிறது இந்த மொழியை தந்திருக்கிறது இந்த பாட அறிவை தந்திருக்கிறது இந்த உலகத்தில் மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறது இந்த குடும்பத்தை தந்திருக்கிறது இந்த முகவரி இந்த அடையாளம் இந்த அரசியல் சூழலை தந்திருக்கிறது இதை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று நமக்கு தெரிவதில்லை அதை எவன் ஒருவன் கண்டுபிடிக்கிறானோ அவன் ஜெயிக்கிறான்னு சொன்னார் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட்டு கேட்ட விட நீங்கள் நில நகர்ந்துருச்சிங்க எழுந்திருச்சிட்டேன் அன்றைக்கி நான் சரியாக சாப்பிடலை உழவிட்டே இருந்தேன் நான் இவங்களாம் சாப்பிட்டுட்டு பில் கொடுத்துட்டு வர வரைக்கும் வெளியில் உழவிட்டே இருந்தேன் உள்ளே என்னமோ பண்ணிருச்சு அது பெற்றோர்களுக்கு சொல்கிறேன் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள் நிர்வாகத்தினர்கள் உங்களுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்ட கிட்ட சொல்லுங்கள் அதிகாரிகள் உங்கள் நிர்வாகத்திற்கு உட்பட்ட பணியாளர்கள்கிட்ட சொல்லுங்கள் என்ன வார்த்தை தெரியுமாது அவர் ஆங்கிலத்தில் தான் சொன்னார் நான் அதை தமிழ் படுத்தி சொல்கிறேன் அவர் ஆங்கிலத்தில் எப்படி சொன்னார்னா இஃப் யூ டச் எனி திங் அண்டர் தி ஸ்கை நீ எதை தொட்டாலும் இது எனக்கு வேண்டும் என்று எதை தொட்டாலும் எதை தொட்டால் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது விலை என்பது பணம் மட்டும் தொடுவது என்பது பொருள் மட்டுமல்ல நீங்கள் என்னுடைய மீட்டிங்க்கு வந்து உட்காரணா அதுக்கு ஒரு வெலை இருக்கு ஒன்று நேரமாக இருக்கும் ஒன்று இந்த தொலைவான பயணமாக இருக்கும் ஒன்று உடல் நலமாக இருக்கும் எதையேனும் விலை கொடுக்காமல் ஒரு விஷயம் கிடைக்காது அது திருமணமாக இருக்கலாம் உறவாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் போட்டியாக இருக்கலாம் எதை நீ தொட்டாலும் அதை விலை கொடுக்காமல் நீ அதை பெற்றுவிட முடியாது

நான் ஒரு கார் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அது எனக்கு கிடைக்குமா என்ன ராசி உங்களுக்கு நீங்கள் எனக்கு பேசுனீங்கன்னா எனக்கு ரெக்கார்ட் பண்ணி தரணும் நீங்கள் என்ன எனக்கு பரிகாரம் சொல்கிறீங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணி தரணும்னு சொல்லியிருக்கேன் அவங்க சொல்லியிருக்காங்க ஏன் நீ ஃபோன் வச்சிருக்கிறியா அதில் ரெக்கார்ட் பண்ணான் இல்லை நான் ரெக்கார்ட் பண்ண முடியாது என் ஃபோனில் ஏன் அது ஐஃபோன் ஓ ஐஃபோன் வச்சுருக்கேன் பணக்காரன் ஐஃபோனா சார் என்ன மாடல் சிக்ஸ்டீன் ப்ரோ ஓ மை காட் இஎம்ஐயில்தான் மேடம் வாங்கினேன் ஓ அப்படியா உங்களுக்கு வேறு ஏதேனும் ஐம்பது லட்சம் சொத்து இருக்குது மேடம் சார் ஐம்பது லட்சமும் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கேன் மனசில் நிம்மதியே இல்லை நான் கார் லோனுக்கு போகலான்னு இருக்கேங்கிறான் என்ன பண்ணுவீங்க நீங்கள் வீடு கடன் ஃபோன் கடன் அடுத்ததாக வர போகிற காரும் கடன்னா எந்த ஜோசியரை பார்த்து என்ன பண்ணுவே நீ அடிப்படையில் சில புரிதல்கள் இல்லாமல் அடிப்படையில் சில தெளிவுகள் இல்லாமல் யூ கேனாட் டச் எனி திங் அண்டர் தி ஸ்கை ஒருத்தங்க சொன்னாங்கல்ல அவங்க வந்து படித்தவங்க தான் அவங்க என்ன கோடீஸ்வரியான்னு கேட்ட உடனே சசிகலா அம்மா போட்டு கொடுத்துருச்சு அந்த அந்த பேருக்கே அந்த ராசி உண்டு நான் கோடீஸ்வரி யார் சொன்னா ஒன்றும் சொல்ல இப்போ சொல்கிறேன் நான் நல்லா பேசுகிறேன்னா கம்முன்னு இருந்தால் இருக்கும் எவ்வளோ சம்பளம் கொடுக்கலாம் சும்மா சொல்லுங்கள் கொடுக்கவா போகிறீங்க நான் ஒன்று சொல்கிறேன் தமிழ்ச செல்வி கிட்ட சொல்கிறேன் தமிழ்ச்செல்வி ஒரு ஒரு கோடி ரூபாய் தமிழ்ச்செல்வி என்ன தருவன் சொல்லுவாங்க மேடம் அங்கே ஒரு கோடி இருக்குது மேடம் அங்கே போய் நின்றுக்கும் ஒரு கோடிலாம் தர முடியாது ஒரு லட்சம் கொடுத்தாலே பெருசு ஆ ஒரு கோடிங்கிறீங்க அப்போ நான் கோடிஸ்வரி ஆக முடியாதா மேடம் ஏங்க இங்கே தான்ங்க விழுப்புரமில் பக்கத்தில் வேலூர் விழுப்புரம் வேலூர் பக்கத்தில் வாழ்ந்த பெரியார்தாசன் சொன்னார் உண்மையாகவே மேலேந்து ஒருத்தவங்க குதிக்கிறாங்க சினிமால அவனுக்கு பேர் டூப்பு குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்க பேர் ஹீரோ உண்மையா குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் குதிக்கிற மாதிரி நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம் இந்த நாடு உருப்படுமான்னு கேட்பார் நான் இங்க தமிழ் செல்வியை தான் கேட்குறேன் ஒரு நடிகனுக்கு கோடி ரூபாய் கொடுக்குறீங்களே பிஹெச்டி வெங்காய பச்சடி தயிர் பச்சடிலாம் படிச்சுட்டு என் வாழ்க்கையில பேசுறதும் படிக்கிறதும் தவிர ஒன்றும் நான் மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக மூச்சை எடுத்து என் மூளையில் செலுத்தி நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறேனே எனக்கு கோடி ரூபாய் இல்லையா தரமாட்டிங்க அப்போ நான் எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது நான் சொல்றேன் இன்னைக்கு ஆமா சசிகலா மேடம் சொன்ன மாதிரி நான் கோடீஸ்வரி தான் எப்படி தெரியுமா எப்பொழுது பர்வின் சுல்தான் பேசுகிறேன் என்றால் ஒரு கோடி காதுகள் தமிழ் தெரிந்தவர்களிடம் திறந்து கொள்கிறதோ நான் கோடீஸ்வரி ஆகிறேன் வாழ்க்கை எவ்ரி வேல்யூ எனி திங் இன் டர்ம் ஏன் தெரியுமா தங்கத்தட்டில் சாப்பிட்டவன் கூட தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்கிறான் மணி இஸ் நாட் எவ்ரி இந்த விஷயம் எனக்கு தெரிந்ததற்கு பிறகு என் வாழ்க்கையில் பெறுவதற்கும் இழப்பதற்கும் பணத்தில் ஒன்றும் கிடையாது என்று தெரிந்ததற்கு பிறகு நான் என் இடத்தை நிர்வகித்தபடி போய்கொண்டே இருக்கிறேன் உங்களுக்கு நான் இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறேன் பெற்றோர்களே உங்கள் குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது ஜாகிரதையாக பேசுங்கள் ஏனென்றால் அவர்கள் உங்கள் சொல்பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை நீங்கள் சொல்வதை பார்த்து வளர்கிறார்கள் உங்களை பார்க்கிறார்கள் உங்களை பார்த்துதான் அவர்கள் வளர்கிறார்கள் அதனால் இந்த இரண்டு கேள்வியை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் ஒன்று எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் நீங்கள் உங்கள் மகனோ மகளோ எங்கே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் எதற்காக இந்த விருதை நீங்க வித்யாலயாவில் எந்த இடத்தில் உங்கள் மகனும் மகளும் போய் இருக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்னுடைய கல்லூரியில் என்னுடன் வேலை செய்கின்ற உடன் பணியாற்றுகின்ற பேராசிரியர் பேகம் அவர்கள் முனைவர் பேகம் அவர்கள் என்னோடு பயணம் செய்திருக்கிறார்கள் அவர்களும் நானும் உட்கார்வோம் பிஆர்ஓ டேபிளில் அட்மிஷன் பிஆர்ஓ டேபிளில் நான் உட்காந்துருக்கும் போது என்கிட்ட ஒரு அம்மா ஓடி வந்துச்சு ஒரு ஐயா அம்மா இல்லை ஐயா சா மேடம் மேடம் என் பிள்ளைய சேர்த்துக்கோங்கன்னு அஞ்சு வயசுக்கு அது காலேஜு என்னன்னு சேர்க்குறேன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்குறேன் அது ஸ்கூலில் இருக்கு ஸ்கூல் எங்கே இருக்கு பக்கத்தில் உங்கள் நிர்வாகத்து ஸ்கூலா ஆமாம் நல்ல ஸ்கூலான்னு கேட்டாங்க என்கிட்ட என்ன பதில் சொல்கிறேன் எங்கள் நிர்வாக ஸ்கூலு உங்கள் குழந்தைக்கு நல்லதாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன் நான் அப்படி தான் சொல்லுவேன் இங்கேயும் சொல்கிறேன் இந்த விருதை வித்யாலயா ஸ்கூலில் சேர்த்துட்டா குழந்தைகளெல்லாம் வெற்றி பெறும்னு இவங்க யாராவது சொன்னால் நம்பாதீங்க நம்பாதீங்க ஏன் தெரியுமா எந்த பள்ளிக்கூடமும் எந்த குழந்தைக்கும் வெற்றியை பெற்றுத்தரவே போவதில்லை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கும் அந்த வாய்ப்புகளை அந்த குழந்தை பயன்படுத்திக் கொள்கிறதோ அது ஜெயிக்கும் அந்த வாய்ப்புகளை ஒரு ஒரு நிறுவனம் தருகிறதா அது போங்க அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த பள்ளிக்கூடத்தை இந்த ஏரியாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க பல்லடம் மாணிக்கம் ஐயா அவர்களை நான் நேரில் சந்தித்து பேசி இருக்கிறேன் கவிஞர் அறிவுமதி அவர்கள் எனக்கு நெருங்கிய என்னுடைய அண்ணா இவர்களெல்லாம் மிக மூத்த பேரறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணிற்குரியவர்கள் இந்த ஏரியாவில் நிறைய பேர் எனக்கு தெரியும் தங்கானந்தன் என்கின்ற ஒரு அண்ணா இங்கேதான் இருக்கிறார் ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஸ்கூல் பேர் சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியுது சார் அது போதாதா அதான விஷயம் ஸ்கூல் பேர் சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியுது அப்படி என்றால் உழைத்திருக்கிறீர்கள் அந்த உழைப்பிற்கான பலன் வந்து சேரும் இது அறம் பேசுகின்ற கல்வியாளர்களை மதிக்கிறேன் நான் கல்வியை நீங்கள் தந்து கொண்டே இருங்கள் எந்த ஒரு சுயநல நோக்கமும் இல்லாமல் குழந்தைகளை அடுத்த நிலைக்கு வளர்த்துக்கொண்டே இருங்கள் இந்த நிறுவனம் இன்னும் சில ஆண்டுகளில் நான் வந்து பார்க்கின்ற பொழுது இன்னும் பல பல கிளைகளை பெற்று தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பான மாணவர்களை உருவாக்குவதற்கான தகுதியை பெற்றிருக்கும் இது உரம் போட்டு மரம் வளர்க்கிற மாதிரி தானா வளரும் நான் நினைத்து பார்க்கிறேன் சில வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்களை கொண்டு வருது ஆனால் நான் சொன்னேன் இல்லையா உங்க குழந்தை கிட்ட சொல்லுங்க நீங்க சொல்லுங்க உங்க குழந்தை எங்கே இருப்பதற்காக விரும்புகிறார் என்கிட்ட வந்து கேட்டாங்களா பக்கத்து ஸ்கூல்ல போய் சேர்த்துக்க சொன்னா அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார் மேடம் அந்த ஸ்கூலில் நம்பி சேர்க்கலாமான்னு கேட்டார் அடுத்தது என்ன நம்பிக்கை உங்களுக்கு வேணும்னு கேட்டேன் சொன்ன பதில் தான் சூப்பர் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா எப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் நான் சொன்னேன் சரியாக இருந்தால் கைத்தட்டுங்க நான் ஒரு கல்வியாளர் என்ன சொன்னேன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேயே நீட் தேர்வுக்கான பயிற்சியினுடைய வடிவமைப்பு இந்த நாட்டில் இல்லை இவங்க டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் வச்சுருக்கிறாங்க ஒருவேளை சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வச்சுருக்கலாம் அதை ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேயே கொடுக்க ஆரம்பித்தா உங்கள் பாப்பா லூஸ் ஆயிரும் பரவாயில்லையான்னு கேட்ட ஏங்க கஷ்டப்பட்டாங்க படிக்கிறது இஷ்டப்பட்டு படிக்கணுங்க கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படிக்கணும் நான்லாம் இஷ்டப்பட்டு படித்தவ இன்னைக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறேன் கற்ற கல்வியினால் கஷ்டப்படாமல் இருக்கிறேன் வேர் யூன் டு பி எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் உங்கள் குழந்தையை எங்கே கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறீர்கள் நான் இந்த ரெண்டு விஷயத்துக்கு என்னுடைய சார்பில் நான் வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன் எல்லாம் என் சகோதர சகோதரிகள் பேசியவர்கள் ஆயா என்கின்ற ஒற்றை சொல்லை பயன்படுத்தி அவர்கள் ஏதோ ஒரு கிண்டலான வார்த்தையை செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள் நான் அதை அவை குறிப்பில் இருந்து நீக்குகிறேன் எந்த ஒரு நிலையில் பணியாளர்களையும் எந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களும் சாதாரணமாக பேச்சளவில் கூட பயன்படுத்தக்கூடாது என்கின்ற சுயமரியாதை இயக்கத்தில் இருந்து வருபவள் நான் ஒரு பேராசிரியருக்கு என்ன தகுதி இருக்கிறதோ பணியிடத்தில் அதே மரியாதை தான் ஒரு பணியாளருக்கு நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற திராவிட மாடல் அரசிலே இருக்கக்கூடியவர்கள் நாம் சொல்லக்கூடாது இன்னொன்று சொல்லக்கூடாது கண் இல்லை என்றால் அவர்கள் வாழவே முடியாது வாழ முடியும் மாற்றுத்திறனாளிகளை எப்படி நீங்கள் அப்படி சொல்லிவிட முடியும் அப்படி இல்லை வள்ளுவன் சொல்லுகின்ற சொல்லிவிட முடியும் அப்படி இல்லை வள்ளுவன் சொல்லுகின்ற கண் கல்வி கண் என்பது நாட் பிசிக்கல் இட் இஸ் மெட்டா பிசிக்கல் கண் என்பது எப்படி பார்த்து போன்னு சொல்றாங்கல்ல எதை பார்த்து போ என்கிறார்கள் என்பதில் யார் ஒரு தகுதி இருக்கிறதோ புரிதலுக்கான தகுதி இருக்கிறதோ அவர்கள் கற்றவர்கள் கல்வி கூடத்தில் கற்றவர்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் கற்றவர்கள் சில வார்த்தைகளை என் தோழமைகளே கவனம் எந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இது கல்வி வார்த்தை சொன்னனா இந்த முதல் நாளில் இருந்தாவது நாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம் அந்த குழந்தைக்கு நீ எங்கே இருக்க விரும்புகிறாய் அதற்கான பாதை இருக்கிறது கண்டுபிடி இந்த பாதையில் வர விரும்புகிறாயா அதற்கென்று ஒரு பாதை உண்டு நட நீ பிரதம மந்திரியாக இருக்க விரும்புகிறாயா நட ஒரு பேராசிரியராக வர வேண்டுமா ஒரு பேச்சாளராக வர வேண்டுமா பாதை உண்டு நட பாதையை பிடித்துக்கொள் மாய மந்திரம்லாம் கிடையாது எல்லாவற்றையும் அடையலாம் பாதை தெரிய வேண்டும் அந்த பாதையில் இருக்கக்கூடிய நேர்மையும் உழைப்பும் உங்களை அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற நம்பிக்கையோடு புறப்பட்டு பயிற்சி கொள்ளுங்கள்